கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை காண தேவன் கிருபை பாராட்டுவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாம் கடிதம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம். அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். அன்பு ஒரு காலும் ஒழியாது. உலக வாழ்க்கையில we are having a many race in the world. உலக ஓட்டம் என்பது அநேக காரியங்களை குறித்து ஓடுகிற ஓட்டமாக இருக்கிறது. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான தாளந்துகளை கொண்டு நாம் ஓட ஆரம்பிக்கிறோம். பள்ளியிலே படிக்கும் பொழுதும் பந்தயங்கள் உண்டு, கல்லூரியிலே படிக்கும் பொழுதும் பந்தயங்கள் உண்டு. அதை விட்டு வெளியிலும் கூட ஒலிம்பிக் போட்டி நடத்துகிறார்கள் 4 ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு நாட்டிலும் வைத்து. அதில் எல்லா போட்டிகளையும் இணைத்து, எல்லா நாடுகளையும் இணைத்து அங்கே ஒரு ஒற்றுமையை காண்பிப்பதற்காக அதை விளங்கச் செய்கிறார்கள். அப்படி செய்யும் பொழுது இந்த நாட்டினுடைய பட்டியலை போட்டிருப்பாங்க, எந்தெந்த நாடு கலந்துக்குதுன்னு. அதுல பதக்கங்களை பெறும் பொழுதெல்லாம் அந்த பட்டியல் ஏறும் பொழுது எத்தனை வெண்கலம், எத்தனை தங்கம், எத்தனை வெள்ளி என்று சொல்லி போட்டுக்கொண்டே வருவார்கள். அதுல யாருடைய எந்த நாடு அதிக பதக்கங்களை பெற்றது என்று சொல்லி ஒரு பெருமையான பேச்சு இருக்கும். விசுவாச வாழ்க்கையிலும் கூட ஒரு ஓட்டம் இருக்கிறது. We are having a good race in the world as a believer. விசுவாசியாக நான் ஓடும் பொழுது நான் எந்த வெற்றியை பெற வேண்டும் என்று சொன்னால் அன்பு என்கிற வெற்றியை பெற வேண்டும். நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் அன்பு என்கிற சாயல் எனக்குள்ளே இருக்க வேண்டும். பாருங்கள், 4வது வசனத்துல அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. நான் பார்க்கிற மக்களிடத்துல, பேசுகிற மக்களிடத்துல என்னுடைய வாழ்க்கையில இறை அன்பு இருக்கிறது என்று சொன்னால் அது எந்த அளவு சந்தோஷத்தை காண்பிக்கிறதாய் காணப்படுகிறது. இந்த அன்பு இருக்கும் பொழுது அது அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். பாருங்க, சிலர் கீழே தொழில் ஆரம்பிச்சு வீழ்ச்சி அடைஞ்சுன்னா சந்தோஷப்படுவாங்க, அவன் நல்லா வாழ்ந்துட்டானா பொறாமப்படுவாங்க. ஆனால் இறை அன்பு என்பது மற்றவருடைய வாழ்விலே, வளர்ச்சியிலே, நிறைவிலே அது காணப்பட வேண்டும். 7வது வசனத்துல இந்த அன்பின் ஓட்டம் சகலத்தையும் தாங்கவும் சகலத்தையும் சகிக்கவும் சகலத்தையும் நம்பவும் அது ஏதுவான ஒன்றாய் காணப்படுகிறது. நான் இந்த உலக வாழ்க்கையில இறைவனுடைய பிள்ளையாய் ஓடும் பொழுது என்னுடைய இலக்கு எது? அன்பு என்னுடைய இலக்கு என்று சொன்னால் அந்த அன்பை எல்லா பரிணாமத்திலும் காண்பித்து வெற்றியை காண்கிறவனாய் காணப்படுகிறேனா? அதை காணப்படுவதை ஆண்டவர் விரும்புகிறார். ஒப்புக் கொடுப்போம், ஆசியை சுவீகரிப்போம், ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், எங்களிடத்தில் அன்பு காண்பித்திருக்கிறீர். அந்த அன்பை நாங்கள் காண்பிக்கவும் அந்த அன்பின் ஓட்டத்தில் வெற்றி பெறவும் நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய கரம் எங்களை வழிநடத்தட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.